சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஸ்ரீ நாகலிங்க சுவாமிகள். திருவாசகம் மாணிக்கவாசகரால் எழுதப்பட்ட நூல். இதில் இறைவனை அடைவது எப்படி, இறைவனின் பெருமை, அண்டக்கோள்களின் வித்தைகள், ரகசியங்கள், இயக்கங்கள், அவற்றை இயக்கும் மூலப்பொருட்கள், சூக்ஷ்ம நிலைகள் யாவும் விவரிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய பெருமையுடைய திருவாசகத்தை சிவபெருமானே தம் கையால் படியெடுத்து திருச்சிற்றம்பலமுடையான் என கையொப்பம் இட்டார். இறைவனின் கனக சபையிலிருந்த இந்த நூலை யாரிடம் ஒப்படைப்பது, யார் வைத்து இதை பத்திரமாக பாதுகாப்பது என்ற பிரச்சனை எழுந்தபோது தில்லையில் இருந்த மூவாயிரம் அடியார்களுள் போட்டி ஏற்பட்டது. தாங்கள்தான் அந்நூலை வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் எழுந்தது. அவர்களுள் இது குறித்து இருந்த வைராகியம் முடிவில் விவாதத்தின் உச்சநிலைக்கே சென்றது. அச்சமயத்தில் அசரீராக குரல் ஒன்று கேட்டது. இந்நூலை இத்தில்லை திருக்கோயிலில் உள்ள சிவகங்கை திருக்குளத்தில் விடுங்கள். அது கரையில் நிற்கும். யாரிடம் போய் சேர்கிறதோ அவரே அதை பாதுகாக்க தகுந்தவர். அது அவரிடமே இருக்கட்டும். அசரீரின் வாக்குப்படியே நூல் சிவகங்கை குளத்தில் விடப்பட்டது. சுவடிக்கட்டு மெதுவாக நீரில் நகர்ந்து அமைதியாக ஒரு சிறந்த ஆத்ம சாதகரும் சிவனடியாருமான ஒரு பெரியவரிடம் போய் நின்றது. அச்சிவனேய செல்வர் தம் திருக்கரத்தால் அதை எடுத்து பயபக்தியோடு தம் தலை மீது வைத்துக்கொண்டு சிவ பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டே தம் இல்லத்திற்கு எடுத்து சென்று அதை பாதுகாப்பாக வைத்து தினமும் பூசைகள் செய்து வந்தார். அன்று முதல் அந்த இடத்திற்கு ஸ்ரீபாத பூஜை அம்பலத்தடியார் மடம் என்னும் பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. சிக்ஷைய பரம்பரை முறையில் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. பெரியவருக்கு பின் ஒருவர் பின் ஒருவராக திருவாசகத்திற்கு சிவபூஜை செய்து பாதுகாத்து வரலாயினர். அச்சமயம் அம்மடத்தின் பத்தாவது பட்டத்தில் ஸ்ரீ நாகலிங்க சுவாமிகள் இருந்தார். அந்த சமயம் கர்நாடக யுத்தம் வந்து யுத்தம் மிகவும் கடுமையாகியது. கோயில்களும் பல இடங்களும் அழிக்கப்பட்டன. எதிரிகளின் படையெடுப்பு சிதம்பரம் வரை பரவி சிதம்பரம் பகுதி பெரும் அழிவுக்கு உள்ளாகியது.
செய்தி கேள்விப்பட்ட நாகலிங்க சுவாமிகள் மனம் கலங்கினார். எங்கே மடமும் நூலும் அழிந்து விடுமோ என்று அஞ்சியவர் இறைவனிடம் சென்று மனமுருக வேண்டி அழுதார். நூலை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டுமென்ற எண்ணத்தில் உணவை மறந்து மற்ற வேலைகளை மறந்து தம் உயிருக்குள் உறைந்திருக்கும் சிவபெருமானை நோக்கி சிவபஞ்சாட்சர தியானத்தில் ஆழ்ந்தார். நாட்கள் நகர்ந்தன. யுத்தமோ கடுமையாக இருந்தது. அழிவு செய்திகள் அடிக்கடி வந்து சேர்ந்த வண்ணம் இருந்தன. Siddar பெருமான் தூக்கத்தை மறந்தார். நினைப்பு முழுவதும் திருவாசகத்தை காப்பதிலேயே இருந்தது. மனம் முழுக்க ஓம் சிவாய நம என்னும் சூக்ஷ்ம பஞ்சாட்சர தியானத்துக்குள் ஆழ்ந்தது. உலக நடப்புகள் மறந்தன. சிவ தியானம் தொடர்ந்தது. இதற்கு மேலும் தம் அடியவரை கலங்க வைப்பது முறையன்று என்பதை உணர்ந்த இறைவன் சுவடி பெட்டகத்தை பத்திரமாக கொண்டு சென்று வைப்பதற்கான பூர்ணமாய் பரிணமிக்கும் ஒரு இடத்தை அவரின் புருவ மத்தியில் சுட்டிக்காட்டினார். இறைவன் சுட்டிக்காட்டிய அந்த இடத்தை கண்டார். கண்டவர் பெரும் மகிழ்வு கொண்டார். ஆனந்த பெருக்கில் திளைத்தார். இறைவன் சுட்டிக்காட்டிய அந்த தெய்வீக இடம் எது தெரியுமா? அதுதான் புதுவை என்று அழைக்கப்படும் பாண்டிச்சேரி. தம் சீடர்கள் இருவரை அழைத்து கொண்டு ஓலை சுவடி அடங்கிய பெட்டகத்தை பட்டுத் துணியால் மூடி அதை தலையில் சுமந்து கொண்டு புதுவை வந்து சேர்ந்தார். அங்கே புதுவையில் ஓரிடத்தில் சிறு குடில் ஒன்றை அமைத்து திருவாசக பெட்டகத்தை வைத்து சிவபூஜை செய்து நூலை வணங்கி பூசித்தார். ஆழ்ந்த சிவத்தியானத்தில் ஈடுபட்ட நாகலிங்க சுவாமிகளுக்கு சக்திகள் பெருகின. அவைகள் சித்துக்களாக கைகூடின. இறைவன் அருளால் தம்மை நாடி வந்த மக்கள் குறைகளை போக்கினார். ஒரு சமயம் நாகலிங்க சுவாமிகள் சிவபூஜை செய்து கொண்டிருந்த போது அருகில் இருந்த தம் சீடரை அழைத்து உற்று நோக்கினார். சீடன் பக்குவமான நிலையில் வளர்ந்திருப்பதை உணர்ந்தார். அந்த கணமே தமது பட்டத்தை பதினோராவது பட்டமாக அந்த சீடனுக்கு அளித்து தனது பீடத்தில் அமர்த்தினார். அன்றிரவே தாம் இறைவனோடு கலக்கப் போவதை இறை குறிப்பின் மூலம் உணர்ந்தார். இவ்வாறாக முதல் நாள் முடிந்தது. இரண்டாம் நாளும் சென்றது. மௌனத்தை கடைபிடித்து வந்த Siddar தம் சீடர் செய்ய வேண்டிய முறைகளை விளக்கினார். மூன்றாம் நாள் கழிந்தது. Siddar தாம் சிவத்தில் சிவமாகும் வேளை வந்தது. Siddar ஜீவமுக்தி பெற்றார்.
அவர் தங்கியிருந்த புதுவை மடத்து இடத்திலேயே அவரது திருமேனி சமாதி அமைக்கப்பட்டு சமாதியின் மேல் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இவர் இருந்த மடம் அம்பலத்தடியார் மடம் என பெயர் பெற்றது. அம்மடம் இருக்கும் இடம் அம்பலத்தடியார் மடத்து வீதி என்று பெயர் பெற்றது. இந்த திருவாசகம் அடங்கிய வெள்ளி பெட்டகம் தினமும் பூஜிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டு மகா சிவராத்திரி அன்று இரவு பெட்டகம் திறக்கப்பட்டு பூஜை செய்யப்படுகிறது. தற்போது இம்மடத்தை நிர்வகித்து வருபவர் முப்பத்தி இரண்டாவது பட்டம் ஸ்ரீ லலஸ்ரீ பாதபூஜை அம்பலத்தடியார் மடம் திருநாவுக்கரசு சுவாமிகள் ஆவார். நாகலிங்க சுவாமிகள் சமாதி கோயில் பாண்டிச்சேரியில் உள்ள அம்பலத்தடியார் மடத்து வீதியில் இருக்கிறது. இவ்வீதியில் வள்ளலார் சுவாமிகள் பல முறை வந்து தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.